Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நவம்பர் 10ஆம் தேதி டெல்லியில் நடந்த அந்த ஒரு சம்பவம் தொடர்ந்து வந்து பாகிஸ்தானா இல்ல பயங்கரவாதம் வந்து இந்தியாவில் ஊடுருவுது, இதை வந்து ஹோம் மினிஸ்டர் பார்க்கலையா, மறுபடியும் ரிசைன் அமித்ஷா அப்படின்ற மாதிரி ஒரு குரலும் கேட்க முடியுது. ஆனா அதே நேரத்துல உடனடியான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு ரெண்டு தரப்பு இருக்கு. இதை எப்படியாக நீங்க பாக்குறீங்க?
இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு மேலே அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. உளவுத்துறையோடைய ஃபெயிலியர் அப்படின்னு கேட்டால் உளவுத்துறையால் தான் இது வந்து இந்த பாம்படிப்பே நடந்ததுன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஜெய்ஷ் முகமதுடைய போஸ்டர்ஸ் ஒட்டுறாங்க டெல்லியில்.
ஸ்ரீநகர்.
அங்கே வந்து இல்லை டெல்லியில் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிறாரு, அதை வச்சு ஃபாலோ பண்ணுறாரு. ஃபாலோ பண்ணால் இவங்க எல்லாரும் இந்த அமோனியம் நைட்ரேட்டுன்னு சொல்லப்படுற நாமெல்லாம் இந்த யூரியாவுக்கு பயன்படுத்துவோம், நிலத்தெல்லாம் விளைவிப்பதற்காக பயன்படுத்துவோம். அவனுக்கு அவ்வளோதான் புத்தி, அதை வந்து அப்படி பயன்படுத்திட்டான். அப்படி இருக்கிறது தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6 அரெஸ்ட் நடந்த பிறகு, அதாவது காஷ்மீரில் இருக்கக்கூடியவங்க தீவிரமாக விவாதம், இந்த சூப்பரண்டன்ட் நான் சொல்கிறேன் இல்லையா, அவரும் வந்து சீரியஸாக எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 6 இடத்துல அரெஸ்ட் நடந்துருச்சு. இது நடக்காமல் இருந்திருந்தா இந்த பாம்பு வெடிச்சிருக்காதான்னு கேட்டால் அந்த பாம்பு வெடிச்சிருக்காது. ஆனால் அப்போது இது நடந்ததுனால என்ன லாபம் அப்படின்னு கேட்டால் 6 இடத்துல வெடிச்சிருக்கும். குஜராத்தில் வெடிச்சிருக்கோம், ஹைதராபாத்தில் வச்சிருக்கோம், எங்கே வேணாலும் வெடிச்சிருக்கோம். அவங்களுடைய பிளான் வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு காரில் வந்து இந்த அமோனியம் நைட்ரேட்டை வந்து வெவ்வேறு விதமாக ட்ரீட் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் படித்த டாக்டர் வேறு. இதுக்கு முன்னாடி வந்து தீவிரவாதத்தில் இந்த மாதிரி பாகிஸ்தான் தீவிரவாதிகளில் வந்து இன்ஜினியர்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. பின்லாடன் கூட ஒரு இன்ஜினியர்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. இப்போ வந்து டாக்டரும் சேர்ந்துருக்காங்க. அதுதான் சச்சார் கமிட்டி வந்து படிக்க வைங்கன்னு சொன்னதனுடைய பாவம் வந்து இந்த மாதிரி வந்து சேர்ந்துருக்கு. நாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இந்த உளவுத்துறை இந்த வேலையை செய்யலைன்னா முந்தானத்துக்கு டெல்லியில் அந்த பாம்பு வெடிச்சிருக்காது. ஆனால் அதை செய்யாமல் விட்டுருந்தா 6 இடத்துல வெடிச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது, உடனே எல்லாரையும் ட்ரேஸ் பண்ணியாச்சு. அவன் ஒரு 3 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்துருந்ததும், அங்கேருந்து வெளில வராமல் இருந்ததும், அவனுடைய விதி அவன் தலையை நீட்டினதும், அதை வச்சு அவனை ட்ராப் பண்ணதும், அவனே தன்னுடைய உயிரை விட்டுத்தான் இந்த சாதிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அவனுக்கிட்ட ஆள் இல்லை.
சூசைட்.
அவனால் வேற ஆளை வச்சு இதை பண்ணியிருந்திருக்க முடியும். அவங்க ஆள் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
இது ஒரு பெரிய இயக்கமாக இருந்திருந்ததுன்னா, பொதுவாக திமுகவில் வந்து ஏதாவது பேசணும்னா RS பாரதியை பேச விடுவாங்க, இல்லைன்னா இளங்கோவனை பேச விடுவாங்க, இல்லைன்னா ஆராசா கசகசன்னு ஏதாவது அசிங்கமாக பேசுவார், இல்லைன்னா TR Balu பேசிட்டு ஓடுவார். இது திமுகல ஆள் இருக்குங்கிறதுக்கான காரணம். தீவிரவாதி இவங்கிட்ட ஆள் இல்லை, அதனால தான் அவனே செத்துருக்கான். இல்லைன்னா அவன் சாகணுங்கிற அவசியமே கிடையாது. அவனால் வந்து வேற ஒருத்தரை வச்சு கூட வண்டியை அனுப்பி விட்டுருந்துருக்கலாம். ஆனால் அந்த 3 மணி நேரம் அவன் எதுக்காக அங்கே வெயிட் பண்ணான், யாருடைய உத்தரவுக்காக வெயிட் பண்ணான், ஒருவேளை அவன் சாகடிக்கணும்னு நினச்சவன் வராதனால இவனே வந்துட்டானா அப்படிங்கிறதெல்லாம் 4-5 நாளில் தெரியும். ஆனால் இதை வைத்து கொண்டு உடனே அமித்ஷா ராஜினாமா பண்ணுன்னு பேசுகிற அளவுக்கு யோகியமானவங்க யாராவது எங்கேயாவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம், தப்பே கிடையாது.
சரி, இந்த இடத்துல நீங்க சொல்ற மாதிரி அந்த போஸ்டர் தான் இதுக்கு ஒரு தூண்டுதலா இருந்தது. ஒருவேளை அவங்க சரப்புல வந்து அந்த போஸ்டர் ஒட்டப்படல அப்படின்னு எந்த மாதிரி போயிருக்கோம் இருக்கு இல்லையா?
பேம்ப்ளெட் நீங்க ஸ்ரீநகர்னு சொன்னது வந்து பேம்ப்ளெட்ஸ் கொடுத்தது, தூண்டினது வந்து போஸ்டர்.
ஆமா, ஃபர்ஸ்ட். ம். ம்.
பேம்ப்ளெட் கொடுக்கறது நடந்துக்கிட்டு தான் இருந்தது, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
ஆமா. ம்.
எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க, டொனேஷன் வாங்குவாங்க. அப்புறம் இவங்களுக்கு எங்கேருந்து பணம் கிடைக்கும்? கருப்பு பணத்தை எப்படி வெள்ளையாக்க முடியும்? திமுக அப்படி தான் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி முட்டுசந்து மீட்டிங்லாம் நடத்தும். முட்டுசந்து மீட்டிங் நடத்தினா அதுக்கு வந்து ஒரு 5 ரூபா கூட கலெக்ஷன் ஆகாது. காலனா அரைனான்னு போடுவாங்க, 5 ரூபா கூட கலெக்ஷன் ஆகாது. ஆனால் அடுத்த நாள் பேப்பரில் வந்து 51 ரூபாய் கலெக்ஷன் ஆச்சுன்னு போடுவான். எப்படின்னா ஒரு கருப்பு வெள்ளையாயிடுச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரி இவங்க பேம்ப்ளெட் கொடுக்கறதெல்லாம் இந்த கதையை ஓடுறதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அடிப்படையில் நாம் முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது வந்து மற்றதெல்லாம் நேற்றுக்கு நிறையா டிவியில் பேசிட்டாங்க, அறிஞர்கள் பெரியவங்கெல்லாம் பேசிட்டாங்க, நம்ம புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. காஷ்மீரில் மட்டும் நீ செயல்படணும், இந்தியாவுக்குள்ளே நீ போகக்கூடாது. இதுதான் பாகிஸ்தான் வந்து காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு சொல்லியிருக்கிற ஒரு விஷயம்.
ம்.
அதையும் தாண்டி நடந்தது தான் ஏப்ரல் 23ஆம் தேதி நடந்த அந்த ஒரு விஷயம். அதுக்கு பாகிஸ்தான் என்ன பண்ணிச்சுங்க, என்ன ஆச்சு பாகிஸ்தானுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
பஹல்காம்.
பட் அந்த ஒப்பந்தத்தை இவங்க மீறி இருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு டெஸ்பரேஷன் வருது.
ம்.
நீ 2 நாள்ல பாகிஸ்தான் அடிச்சிருவியா, அடுத்த நாள் நான் ஒரு குண்டு போட்டேன்னா நீ பாகிஸ்தானே இல்லாம பண்ணிருவியா, அப்ப நான் எதையாவது பண்றேன்னு நடந்திருக்கிற ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நீங்க ஜெய்ஷ் முகமதுன்னு சொல்றதோ அல்லது இந்த பாகிஸ்தான் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்கு, பாகிஸ்தான் அதாவது முஸ்லீம் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்கு, இஸ்லாமிக் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதுல எல்லா தீவிரவாதிகளும் இருப்பாங்க, எல்லா அமைப்புகளுடைய தீவிரவாதிகளும் இருப்பாங்க. அவங்க எல்லாமும் இந்த முயற்சியை எடுத்திருக்கலாம். யாரை அரெஸ்ட் பண்ணணுமோ எல்லாம் பண்ணியாச்சு, இன்னும் ஒருத்த மட்டும் கிடைக்காம இருக்கான்றது இந்த ஒளிப்பதிவாகும் போது இருக்கக்கூடிய ஒரு செய்தி. எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதை போய் பீகார் தேர்தலுக்கு முன்னாடி நடந்ததாக திமுகல காலையில 3 மணிக்கு கரூருக்கு போன முதலமைச்சருடைய தொண்டர்கள் பேசுறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு 100 பேராவது செத்து போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சு ஒரு 40 டாக்டரை திடீர்னு இல்லாத ஒரு மாநாடை நடத்த சொல்லி உடனே ராத்திரி 10:30 மணி 11 மணிக்கே 10 லட்சத்தை கொடுக்குறேன்னு அறிவிச்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேவலமா ஒரு சாவு வந்து அரசியல் பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோட பேசியிருக்காங்க. அது தவறு. சொல்லப்போனால் பீகாரோட எலெக்ஷன் ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 எப்படி நடந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் இதை நேத்திக்கு பண்ணியிருக்கணுமா, அதாவது முந்தானத்துக்கு பண்ணியிருக்கணுமா, இல்லை முதல் தேர்தலுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணுமான்னு திமுக இருக்கக்கூடிய அறிஞர்கள் இருக்காங்களே, சாவு அரசியல் அறிஞர்கள், அவங்க சொல்லி கொடுத்துருக்கலாம். ஃபேஸ் 1 எப்படி நடந்தது, ஃபேஸ் 2 எப்படி நடந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். ஸோ இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நமக்கு வேண்டிய அலார்ம்ஸ் கிடச்சிருச்சு. இவங்க சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லை, வெறும் அட்டகத்தி மட்டும் இல்லை, இந்த அரிசி விஷயத்தில் தப்பு பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. 96 97 ஒருத்தர் முயற்சி பண்ணி நிறைய பேர் செத்து போனாங்க. இந்த மாதிரி அரிசி பொடியாக்கி பெட்ரோலை ஊற்றி திரும்ப அரிசியாக்கி கொடுத்து இந்த சில்லறத்தனமான வேலையில பேடித்தனமான வேலையெல்லாம் பண்ணுற தீவிரவாதிகள் இருக்காங்க இல்லையா, பண்ணி தோற்று போயிருக்காங்க. அதையும் ஒருத்தர் முயற்சி பண்ணியிருக்காங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்ப
ஆனால் இன்னி வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் பாகிஸ்தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்குன்னு இந்தியா அறிவிக்கல. அறிவித்தால் மோடி சொன்னது நடந்துரும்.
பூட்டான்ல மோடி அவர்கள் நேற்று பேசும்போதும் இந்த ஹீனியஸ் அட்டாக் நடந்தவங்களை வந்து will put them in justice தான் அவரும் சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்தை பார்க்க.
இல்லை, அது எப்படியுமே அப்படித்தான், ஜஸ்டிஸ் தானே. அந்த 3 பேர் வந்து செஞ்சது மட்டும் இதில் ஏப்ரல் 23 செஞ்சதும் அதே கதை தானே. ஆனால் இதை நீ ஊக்குவிச்சேன்னா நான் நீ இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஒரு குண்டு இந்தியா மேலே வந்ததுன்னா கூட, இந்தியன் மேலே வந்தா கூட பாகிஸ்தான் அடுத்த நாள் இருக்காதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுல இன்னும் பாகிஸ்தானை பெயரிடப்படவில்லை. அதற்கான ஏற்பாடு என்னங்கிறத பார்க்கணும்.
பீகாரிலுடைய 2 ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. எக்ஸிட் போல் வந்தப்ப வந்து முன்னாடியே வந்து ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டது என்டிஏ தான் அப்படின்றதான். ஆனா இருந்தாலும் எக்ஸிட் போல்ல வந்து சொல்லப்படுது ஸ்வீப்பாக வந்து என்டிஏக்கு இருக்கும் அப்படின்றதும், அதிகமாக பெண் வாக்காளர்கள் இந்த வருடம் வந்து வந்திருக்காங்க. Because Modi அவர்களும் என்கரேஜ் பண்ண ஒரு விஷயம் அதுதான், பெண் வாக்காளர்கள் அதிகமாக வரணும், அவங்களுக்கான அந்த இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி பெண் வாக்காளர்கள் அதிகமாக வந்ததுனால இங்க வந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் வந்து தெரியுது அப்படின்னு.
பெண் வாக்காளர்கள் ஆக்சுவலாக நிதிஷுக்கு தான் அதிகம் பிஜேபியை விட. ஏன்னா அவர் ரொம்ப வருஷமா முதலமைச்சராக இருக்காரு. என்டிஏல வந்து நீ நான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைன்னாலும் நிதிஷ்க்கு வந்து இந்த பெண்கள் வாக்குங்கிறது எப்போதுமே இருக்கும். அவர் ஒரு 75 லட்சம் பேர், அதாவது அப்ராக்சிமேட்டாக 10%, 7.5 கோடி வாக்காளர்களில் 75 லட்சம் பேருக்கு மட்டும்தான் அந்த 10,000 ஒரு முறை அப்படிங்கிற ஒரு முறை அதுதான் அவர் சொன்னார்.
ஆமா.
ஆனால் தேஜஸ்வி என்ன பண்ணார் அப்படின்னா, இல்லை இல்லைங்க, நான் மாசமே 30,000 கொடுக்குறேன், என்கிட்ட திருப்பதி கஜானாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கதை விட்டார். ஸோ இந்த பெண் வாக்காளர்கள் அதிகமாக வந்தது அந்த 30,000க்கா அல்லது நிதிஷோடைய தொடர் ஆதரவு வாங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இந்த எஸ்ஐஆர் நடந்ததுனால நடந்த ஒரு மிகப்பெரிய லாபம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, 100 90 ஆயிடுச்சு. 100 10% வாக்குகள் 65 லட்சம், 9.5% வாக்குகள் நீக்கின உடனே 90 ஆயிடுச்சு. அப்போ நேச்சுரலி ஏற்கனவே இருந்தது வந்து 10% ஏறிடும். அதாவது போன முறை யார் ஓட்டு போட்டாங்களோ அவங்களே திரும்பி ஓட்டு போட்டால் கூட 10% ஏறின மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ இது வந்து உடனே நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ன உடனே ஆளுங்கட்சி மேலே கோவத்தில் வந்து போடுவாங்க அப்படின்லாம் நிறைய பெரிய பெரிய அனலிஸ்ட்லாம் இருக்காங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டே உலக அரசியல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரியான விஷயமும் இதில் இல்லை. ஆனால் நேற்றைய எக்ஸிட் போல் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய தெம்பு என்னன்னு கேட்டால், பீகாரை பொறுத்த வரைக்கும் 2010க்கு பிறகு ஸ்வீப் த்ரூ இருந்ததில்லை. 15ம் சரி 20ம் சரி நெக் டு நெக்குங்கிற அடிப்படையில் இருந்தது. நிறைய பேர் தவறான உண்மையை தவறாக சொல்லுவாங்க. போன முறை 16,000 வாக்குகளில் தான் bjp வெற்றி பெற்றது அப்படின்வாங்க. அப்படி பார்க்கக்கூடாது, அசம்பிளி வைஸ் தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் அப்படி சொல்லுவாங்க, அது உண்மையும் கூட. ஆனால் ஃபேக்ட் என்னன்னா, இந்த முறை 30லேருந்து 40 சீட்டு வரைக்கும் அதிகமாக வரும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய செட்பேக், மிகப்பெரிய செட்பேக். இத்தனைக்கும் 20 வருஷமா அவரை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரே முதலமைச்சர். இது பீகார்ல மட்டும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மத்திய பிரதேசத்தில் நீங்க சிவராஜ் சௌஹானை 23 வருஷம் பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமா.
குஜராத்ல மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு இன்னி வரைக்கும் 27 வருடங்களாக 28 வருடங்களாக bjp தான் வெற்றி பெற்றுட்டு வருது.
ஆச்சு.
ஸோ இது வந்து bjpக்கு புதுசு இல்லை. நம்மளுக்கு தான் 5 வருஷம் ஒரு நாள் இருக்க மாட்டார் திமுக, ஊற்றி ஊட்டி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அங்கே அப்படி இல்லை, தொடர்ந்து வர்றது தான். ஸோ அந்த ஃபட்டிக்கும் இல்லாமல் இருந்தது, ஒரு சோர்வும் இல்லை, இந்த ஆள் கரெக்டாக தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருது. எப்போதுமே எக்ஸிட் போலும் சரி ஒப்பீனியன் போலும் சரி டைரக்ஷனை கொடுத்துரும். டைரக்ஷனை சரியாக தான் கொடுக்கும்.
கவுண்ட்
வீச்சு வேணா குறையலாம். அவன் வந்து ஸ்வீப் த்ரூ அப்படிங்கிறது வந்து நெக் டு நெக்காக கூட முடியலாம். அந்த வகையில் நீங்கள் தெம்பா பார்க்கலாம். ஆனால் ஜேவிசி ஸ்ரீராம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வாரங்களுக்கு முன்னாடியே 168 தொகுதிகளில் வந்து ரிசல்ட்டே கொடுத்தாரு. இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னார். அதில் 35 சீட்டு மட்டும்தான் மகா கட்பந்தனுக்கு போச்சு. கிட்டத்தட்ட 133 சீட்டுகள் வந்து அப்போ இதுக்கு தான் போயிருந்தது. அப்போ வந்து ஜன்ஸ்வராஜுங்கிறது வந்து இருக்குது, அவன் வந்துருவான், ஆனால் வந்தா வரப்போறான், இல்லைன்னா கீழே விடு.
இல்லைன்னா கீழே விழும்.
அது வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்னது.
பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்னார்.
ஒன்னா நான் வந்து 10க்கு கீழே வருவேன், இல்லைன்னா 150க்கு மேலே போவேன்னு சொன்னது அவர் சொன்னது. அப்படி வருவாங்கங்கிற ஒரு எண்ணம். அவர் bjpயோடைய வாக்குகளை தான் பிரிப்பார். ஏன்னா அவர் வந்து அப்பர் காஸ்ட், அதனால அப்பர் காஸ்ட்டுக்கு அப்பர் காஸ்ட் தான் பிடிப்பாங்கன்னு இங்கே நிறைய பேர் நிறைய முரசொலிகள்லாம் இருக்குங்க தமிழ்நாட்டில். பயங்கரமாக அனலைஸ் பண்ணி சொல்லுவாங்க, நமக்கே பீதி ஆகிடும். அவங்க இல்லாமல் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் அப்போ அப்படி சொல்லலை. ஸோ that also chase இந்த இடத்துல வந்து நல்லா இருக்க போகுதுங்கிறது. ஆனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நிதிஷ் உடைய, அதாவது ஆர்ஜேடியுடைய மகா கட்பந்தனுடைய இது பங்கு பிரிச்சுக்கிறது, அதாவது உனக்கு இவ்வளோ எனக்கு இவ்வளோன்னு பிரிச்சுக்கிறது ரீஜன் வைஸ் தேஜஸ்விக்கு இருக்கும். அந்த ஸ்லைடை பார்த்தீங்கன்னா. வேறஸ் நீங்கள் என்டிஏ எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இவரும் போட்டி போடுவார், அவரும் போட்டி போடுவார்.
நிதி
போன முறை ஜேடியு தோத்த தொகுதிகளில் இந்த முறை bjp போட்டியிடுது, போன முறை bjp ஜெயிச்ச இடத்துல இந்த முறை ஜேடியு போட்டி போடுதுன்னு சொல்லி ஒரு பரஸ்பரமாக நீ தோத்து போயிருவ, உனக்கு 63 சீட்டு கொடுத்ததே தப்பு, உனக்கு 20 சீட்டு தான் கொடுப்பேன்னு சொல்லி திமுக செல்வ பெருந்தகைக்கு சொல்ற மாதிரி இல்லாம அங்க வந்து நீ தோத்து போற, ஏன்னா உனக்கு ரெக்கார்டு வந்து 50% தான் இருக்குது, அதனால நீ தோத்த தொகுதியில நான் நிக்கிறேன், நான் ஜெயித்த தொகுதியை உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற அடிப்படைக்குள்ள போய் பரஸ்பரமா இருக்கும். ஒரு 2 ரீஜன்ல மட்டும்தான் bjp வந்து நீங்க அதுல பாத்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது 2 ரீஜன் மட்டும்தான் அவர் வந்து டாமினேஷன் வச்சிருப்பாரு. அதாவது bjp ன்னு மட்டுமே இருக்கும், மற்ற எல்லா இடத்துலையும் பரவலா இருக்கும். இன்னொன்று கேள்வி கேட்பீங்க, அந்த ஸ்லைடை பார்த்த உடனே உங்களுக்கு தோணும், எங்கங்க காங்கிரஸே காணோம், இந்த பார்டர் ஸ்டேட்ஸ்லாம் இருப்பாங்க. எதுக்கு இந்த பார்டர்ல இருப்பாங்கன்னா, ஒரிசா பார்டருங்கிறது இன்னொரு ஸ்டேட்னுடைய பார்டர் தானே, அந்த பார்டர் ஏரியால மட்டும் நீல கலர்ல கொஞ்சம் தெரியும், அதெல்லாம் தான் காங்கிரஸுக்கு பிரிச்சு கொடுத்தது. ராகுல் காந்தி ரொம்ப கடுமையா உழைச்சு தேஜஸ்வியை தோக்கடிச்சிட்டாருன்னு தான் நீங்க சொல்லணும்.
ஓகே. இப்போ இந்த விஷயத்துல வந்து இன்னும் ஒரு இதாக பார்க்கப்படுது அப்படின்னா, ஜங்கல் ராஜ் அப்படின்ற ஒரு ஆட்சிக்கு அப்புறமா நிதிஷ்குமார் அப்படின்ற ஒரு பேர் மட்டும்தான் இத்தனை வருடங்களாகவும் இத்தனை கான்சிக்யூட்டிவ் எலெக்ஷன்ஸ்லயும் வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்னே பார்க்க முடியல அப்படின்றது. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஜங்கல் ராஜ் அப்படின்ற ஒரு விஷயம் தான். எந்த அளவுக்கு பெண்களா இருக்கட்டும் பாதுகாப்பு இல்லாம எப்படி இருந்தது அப்படின்றது, சுலபமா வந்து கொலையில இருந்து எல்லாமே நடந்துட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ வந்து ஒரு 14 லட்சம் வாக்குகள் வந்து புது யங்ஸ்டர்ஸ் உடைய புது வாக்குகளாக இருக்கு. ஸோ இது அந்த புது யங்ஸ்டர்ஸ் உடைய சாய்வு எந்த பக்கமாக இருக்கு?
நீங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த புதுசா புதிய வாக்காளர் புதிய வாக்காளர்னு எல்லா இடத்துலையும் பேசுவாங்க. புதிய வாக்காளருங்கிறது தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர் தான். பீகாரில் வந்து அப்படி பார்த்தா 7 இருக்கணும், 14 லட்சம் வந்திருக்குன்னு சொல்றீங்கன்னா அதை நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு எஸ்ஐஆரும் ஒரு காரணமாக இருக்கும். இந்த வாக்காளர்களில் பெரிய அளவில் வந்து தேஜஸ்விக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் புரியுது யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், 9 கோடி மக்கள் உள்ள 7.5 கோடி வாக்காளர் உள்ள பீகாரில் 1 கோடி பேர் வந்து இந்தியா பூரா புலம்பெயர்ந்திருக்காங்க. ஓகேவா? இப்போ அவங்க வந்து இங்கே ஓட்டு போட்டிருப்பாங்க எஸ்ஐஆர்னால தான், இல்லைன்னா ஓட்டு போடாமல் விட்டுருப்பாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், பீகாரை பொறுத்த வரைக்கும் 60% வந்து 30க்கு கம்மியாக வயது உள்ளவர்கள், 30க்கு மேலே எல்லாம் ஏறத்தாழ எப்போ கிளம்புவாருங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் காங்கிரஸ் அங்கே 60 வருஷமாக கொடுத்துட்டு இருந்தது, அல்லது 55 வருஷமாக கொடுத்துட்டு இருந்தது, ஆர்ஜேடியும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ அங்கே இளைஞர்கள் அதிகம், புலம்பெயர்ந்தவர்கள் அதிகம், எஸ்ஐஆரால திரும்பி வர்றாங்க, தேஜஸ்விக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் ஆக்சுவலாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ட்ராக். எஸ்ஐஆர் நடக்காம இருந்திருந்தா இவங்க ஓட்டு போடாம இருந்திருப்பாங்க.
இந்த இதுவே வந்திருக்கு, அந்த எந்துவே வந்திருக்காது. ஸோ ஒரு பக்கம் 50-60 ஆனதுக்கு காரணம் நான் சொல்லிட்டேன், 100-90 ஆனதுன்னு. இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர் கொண்டு வந்ததுனால வாக்குங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது யங்ஸ்டர்ஸ்க்கு தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் பீகார் கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டை வைத்து தமிழ்நாட்டில் ஒரு 2 பேர் திருந்தணும்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அந்த காரணத்துக்கு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா, இப்போ பிரசாந்த் கிஷோர் எல்லாருக்கும் அதாவது பெரிய பெரிய அக்கிஸ்டுக்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு.
ஸ்ட்ராட்டஜி.
அஃப்கோர்ஸ் bjpக்கு தான் முதல்ல பண்ணி கொடுத்தாரு.
ஆமா.
bjpயில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவர் மற்றவங்களுக்கு பண்ண ஆரம்பிக்கும் போது ஜெயிக்கவும் வச்சார். இப்போ உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த யூகங்கள்லாம் முக்கியம் இல்லைங்க, கட்சி தொண்டர் இருந்தால் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு. அவர் கொடுக்குற ஸ்ட்ராட்டஜில எல்லாம் ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும். களத்தையே அவர் தான் அமைப்பார். இந்த ஏதோ ஒரு படத்தில் ஆர்ஜே பாலாஜி பண்ணுவான், அதே மாதிரியான கான்செப்ட். அந்த தீமை வேலையை மமதா வேலையும் திமுக வேலையும் அழகா பண்ண முடியும். இப்போ ஒரு இடத்துல போய் கொளுத்திட்டு வான்னு சொன்ன உடனே நான் திமுக இருந்தால் பயங்கரமா கொளுத்திட்டு வந்துடுவேன். நீங்க போயிட்டு அங்கே கற்பூரம் ஏற்றி விட்டுட்டு அது பத்திக்கும், எப்படியாவது அந்த வீடு எரியும்ட்டு. நல்லவங்களா இருந்தால் அப்படித்தான் நீங்க பண்ணுவீங்க. பிரசாந்த் கிஷோருக்கு என்னன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி அவரால் பண்ண முடியல. எந்த ஸ்ட்ராட்டஜியை வைத்து கதை விட முடியும்னு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தாரோ அந்த ஸ்ட்ராட்டஜி அவரால் பண்ண முடியல.
அவரால்.
Because he is a honest person, நேர்மையான ஒரு மனிதர். மோதுறது நிதிஷ் வந்து இன்னும் நேர்மையான ஒரு மனிதர், ஊழல்களில் மாட்டிக்காத ஒரு நேர்மையான மனிதர். இதுதான் பீகார்ல இருந்தும் தமிழ்நாட்டுக்கும் வித்தியாசம் புரியணும். ரெண்டாவது, பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு வாக்கு இருக்கு, பெரிய வாக்கா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இங்க விஜய்க்கு அப்படிதான் சொல்றாங்க, 20 இருக்கும், 99லாம் இருக்குங்க, ஒரே ஒரு ஓட்டு தான் யாரா தெரியாம போய் திமுக போட்டுருவாங்கன்னு சொல்றவங்களாம் இருக்காங்க. அதை நாம வந்து மறுதளிக்கல. ஆனால் பிரசாந்த் கிஷோருங்கிறது எந்த அளவுக்கு பலூன் ஊதினாங்களோ அந்த பலூன் இல்லைங்கிறத அவரே ஒரு அளவுக்கு புரிஞ்சுட்டாரு, அவரே புரிஞ்சுட்டாரு. அதற்கப்புறம் அதை அப்படியே கையில கொடுத்துட்டாங்க, இந்தாங்கன்னா இதான் பலூனு, பெருசா ஊத முடியல அப்படின்னு திருப்பி கையில கொடுத்துட்டாங்க. இதை இங்க இருக்கிற விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேர், ரெண்டு யானை கும்கியும் இன்னொரு யானையும் மோதிச்சு அப்படின்னு சொன்னால் மற்றவர்கள் அடிபடுவாங்கங்கிறது தெரியணும். அந்த பக்கம் ஆர்ஜேடி, இந்த பக்கம் நிதிஷ், இங்க bjp சப்போர்ட்டு, அங்க ஆன்டி இன்கம்பன்சிங்கிற சப்போர்ட்டு. எது 30,000 ரூபாய் கொடுக்குறேன், மாசத்துக்கு 30,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றோம், நீங்க 1000 ரூபாய்க்கு முக்கிறாரு நம்ம தமிழ்நாட்டுல. 30,000 ரூபாய் கொடுக்குற அளவுக்கு சொல்லியும் வாக்காளர்கள் ஓட்டு போடலைன்னா அந்த நேர்மையை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். விஜய் புரிந்து கொள்ள வேண்டியது, தேவையில்லாம தனியாலாம் நிற்காதீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஏணியை பயன்படுத்துவது எந்த தப்பும் கிடையாது. லிஃப்ட் இருந்தால் லிஃப்ட்ல போய்க்கோங்க, ஆனால் ஏணியை பயன்படுத்துவதில் எந்த தப்பும் இல்லை. ஒரு கூட்டணிக்குள்ள வாங்க, அது எந்த கூட்டணியாக வேணாலும் இருந்துட்டோம் போகட்டும், கூட்டணிக்குள்ள வாங்க, உங்க ரேஞ்சு தெரிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது நீங்க அதை பெருசா அடிங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. விஜயகாந்த் செய்த தப்ப செய்யாதீங்க அப்படிங்கிறத சொல்லுவோம். விஜயகாந்த் கூட்டணிக்கு வந்து தான் சீட்டை ஜெயிச்சாரு, கூட்டணிக்கு வந்து தான் செஞ்சாரு, அதுக்கப்புறம் தான் தப்பு பண்ணாரு.
ஆமா. ஆமா. தனியா
என்னாலதான் நீ வந்து அதிமுகவே ஜெயிச்சதுங்கிற மாதிரி ஒரு மமதை வர, வீட்டில் வேற ஒரு அம்மா இருக்காங்களா, அவங்க சொல்லி கிள்ளி எதையோ பண்ண மொத்தமாக அன்னிலிருந்து காணாம போகிறதுன்னு ஆகி இன்னைக்கு 7 சீட்டு 4 சீட்டுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இதையெல்லாம் விஜய் புரிந்து கொள்ளணும். இவ்வளவுதான் பீகாரை பத்தி நாம சொல்ல வேண்டிய முக்கியமான பாயிண்ட்.
இப்போ இந்த எக்ஸிட் போல் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் என்டிஏ பக்கம் தான் இருக்கு அப்படின்னு பேசும்போது செல்வ பெருந்தகைகள் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. எக்ஸிட் போல் வந்ததுக்கு அப்புறம் யாராலும் நம்ப முடியல, என்டிஏ வந்து கீழே விழுந்துரும், மகா கட்பந்தன் தான் ஜெயிக்கும் அப்படின்றதும், தமிழ்நாட்டிலையும் பாஜக வந்து ஜெயிக்கும்ன்ற கனவு மட்டும்தான், அது வந்து நடக்காது அப்படின்ட்டு அவர் எக்ஸிட் போல்ல வந்து ஒரு வருது, அவர் எக்ஸிட் போல் அப்படி வரலன்னு ஆப்போசிட்டான ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
நான் இந்த கருத்துக்கு பதில் சொல்றதுக்கு பதிலாக பிக் பாஸ்ல வந்து போன வாரம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிரணயை வந்து, பிரணய் தானே அவன் பேர், பர்வீனை வந்து நீக்கிட்டாங்க. அவனுக்கு புரியல, இங்கே ஓடுறான், அங்கே குதிக்கிறான், பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறான், இப்படி சுத்துறான் அப்படி சுத்துறான், நான் பார்த்துக்கிறேங்கிறான், திடீர்னு வீரமாக பேசுகிறான், திடீர்னு கோழையாக பேசுகிறான். அப்புறம் கடைசியில் அவனை நிறுத்தி வச்சு ஐயா நீ கிளம்பி போன்னு சொல்கிற வரைக்கும் அவன் என்ன, ஏன்னா அவனுக்கு புரியலப்பா, அவன் தோத்தது அவனுக்கு தெரியல. நான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அவனுக்கு புரியல என்ன நடக்குது அப்படின்னு புரியல. வீட்டில் போய் இன்னைக்கு நார்மலாக இருப்பான்னு நினைக்கிறேன். 14ஆம் தேதி செல்வ பெருந்தகை நார்மல் ஆகிடுவார். கொஞ்சம் அது இருக்கும், ஒரு சின்ன ஒரு இம்பேலன்ஸ் இருக்க தான் செய்யும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஜீப்பாக தான் வந்து என்டிஏக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஒரு கம்போஸ்டான இந்த நம்பருக்குள்ளதான் என்டிஏ வரும்? ஏன்னா 122.
ஸ்வீப்புங்கிறது என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து உதாரணத்துக்கு 2010 வந்து 200 சீட்டுக்கு மேலே bjp என்டிஏ வெற்றி பெற்றுச்சு. அதனால என்ன லாபம் நடந்தது? அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் வந்து டபக்குன்னு போய் ஜம்ப் பண்ணிட்டு போயிட்டு வந்தாருன்னா அந்த 200 ஜெயிச்சதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, இன்னி வரைக்கும் தொங்கு பாராளுமன்றமோ தொங்கு சட்டமன்றமோ கொடுத்ததில்லை. ரெண்டே ரெண்டு தேர்தலை தவிர கொடுத்ததில்லை. அந்த 2 தேர்தல் கூட அதிமுக தோக்குதுன்னும் போது கொடுத்தது தானே ஒழிய தொங்கு பாராளுமன்றம் தொங்கு சட்டமன்றம் தமிழ்நாடு கொடுக்காது. ஸ்வீப்புங்கிறதுனால பெருசா இல்லை. நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்குமான முதல்வர், ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லா தொகுதிக்குமான எம்எல்ஏ தான். உங்க தொகுதி எம்எல்ஏவாக இருந்தாலும் ஸ்வீப்பை வச்சுக்கிட்டு நீங்க ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணலாம். முன்னாடியெல்லாம் ராஜீவ்காந்தி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணலாம்னா, ஒரு 50 பேரை வாங்கிடுறது, இல்லை ஒரு 5 பேரை வாங்கிடுறது, 5 பேரை வாங்கி வச்சுட்டு பயமுறுத்துறது, இன்னும் 4 பேர் வருவாங்க. இவன் நம்ம டிடிவி தினகரன் சொல்லுவார் பாருங்க, ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்காங்க அப்படிலாம் சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி பயமுறுத்தலாம். ஆன்டி டிஃபெக்ஷன்ல வந்ததுக்கப்புறம் அந்த வேலைக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஜம்ப் பண்ணுறதா இருந்தால் 1/3க்கு மேலே உங்ககிட்ட இருக்கணும். I think 20%ஓ 1/3 எனக்கு சரியான ஞாபகம் இல்லை, 20% இருக்கணும். ஸோ பீகாருடைய அரசியல் ஆல்ரெடி நெக் டு நெக் தான் இருந்தது. இப்போ அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. எழுதி வச்சுக்கோங்க, bjp ஆளுகின்ற ஒரு மாநிலத்திலிருந்து எம்எல்ஏக்களை நீங்க வாங்குறது கஷ்டம். ஏன்னா எல்லா கெட்டதையும் பண்ணி தொலைச்சிட்டு தான் அவன் bjpக்கே வர்றான். திருப்பதிக்கு போய் மொட்டை அடிக்கிறவன் அதுக்கப்புறமும் பாவம் செய்வான்னு கேட்டால் வாய்ப்பு கிடையாது. ஸோ அங்கே வாங்க முடியாது. வேற bjpயால வந்து 4 எம்எல்ஏவோ 10 எம்எல்ஏவோ வாங்க முடியுது அல்லது சேர்த்துக்கொள்ள முடிகிறது அப்படின்னு சொன்னால் அது காரணம், ஐயா என்னால் முடியல, நான் எப்படியாச்சும் என்ன நல்லது பண்ணி கொடுங்க அப்படி சொல்லிட்டு வர்றதுங்கிறது. ஸோ பீகாரை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்வீப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் என்றாலும், நான் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்லைடு முடிஞ்சால் அனுப்புகிறேன், ஒரு டேப்லேஷனு. கடந்த 3 தேர்தலில் 3 தேர்தலுமே வெற்றி பெற்ற தொகுதிகள் இருக்கு இல்லையா என்டிஏ, அது வந்து மகா கட்பந்தனை விட 3 மடங்கு அதிகம்.
ஓகே.
இவங்க 5 தொகுதியில வந்து 3 தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாங்கன்னு சொன்னா அங்க வந்து 15 தொகுதிகளுக்கு மேல இருக்கும். டெல்லியில ஒரு தேர்தல் நடந்தது, கெஜ்ரிவால் தோத்து போனாரு.
ஆமா.
15 சீட்ல கடந்த 3 தேர்தலில் அவர் தான் வெற்றி பெற்றாரு, இந்த முட்டையும் அவர் தான் வெற்றி பெற்றார். இந்த 15 தொகுதியை மட்டும் யாரும் ஷேக் பண்ண முடியல. அங்க வேட்பாளர் காரணமா, ஜாதி காரணமா, டெல்லியில என்னத்த ஜாதி எல்லாம் தான் போயிருக்காங்க. ஸோ எதுவுமே நீங்க சொல்ல முடியாது. அங்க இருக்கிற ஒழுங்கா வேலை செஞ்சா நல்லா நடந்தது. ஸோ பீகார்ல பாத்தீங்கன்னா நல்ல ஸ்கேல் பண்ணி தொகுதி தொகுதியா நீங்க பாத்தீங்கன்னா மகாகட்பந்தனை விட 3 மடங்கு அதிகமாக என்டிஏ வந்து பிஜேபியோ ஜேடியோ 3 முறையும் வெற்றி பெற்ற தொகுதிகள் அதிகம், 2 முறை வெற்றி பெற்ற தொகுதிகள் அதிகம். நீங்க உங்க கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லணும்னா கடந்த 2010, 15, 20, 25 சீட்டுகள் குறைஞ்சிருக்கலாம் பிஜேபிக்கு, இந்த வாட்டி ஏறுது. சீட்டுகள் குறைஞ்சது, இந்த வாட்டி ஏறப்போகுது. அதே மாதிரி மகா கட்பந்தனுக்கு சீட்டுகள் குறைஞ்சிருந்தது, ஏறிக்கிட்டே வந்தது, ஏறிக்கிட்டே வந்தது, இன்னைக்கு வந்து அப்படியே நிக்குது,
ஸ்டாக்னன்ட் ஆகும்.
அப்படியே ஸ்டாக்னன்ட் ஆயிடுச்சு, இவங்களது ஏறிடுச்சு. இது வந்து நீங்க பார்க்கலாம். ஆனால் வாக்கு சதவிகிதத்துல 4 தேர்தல்லையுமே பிஜேபியோடைய வாக்கு சதவீதங்கள் உயரலைங்கிறதும், 4 தேர்தல்லையுமே பட் ஃபார் 2020 ஆர்ஜேடியோடைய வாக்கு சதவீதம் உயரலைங்கிறதையும் நீங்க புரிஞ்சுப்பீங்க. அப்பனா அந்தந்த மக்கள் அந்தந்த இடத்துல தான் இருக்கான். ஒரு 10,000 பேர் வந்து ரிசல்ட்டை மாற்றி கொடுத்துட்றான் அப்படிங்கிறது தான் அதில் நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ பீகார் மாறிட்டதாக நான் சொல்ல மாட்டேன். பீகாரில் நடந்தது வெறும் வெற்றியாக நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரே ஒரு முதலமைச்சர் 20 வருடங்களாக அதெல்லாம் சாத்தியமே இல்லை. கருணாநிதி ஐயா செஞ்சதே கிடையாது, ஸ்டாலின் ஐயா செய்ய போகிறதில்லை. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி விஜய் மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள், விஜய் பவன் கல்யாணை ஃபாலோ பண்ணுறது நல்லது. பிஜேபிக்கு கூட்டணிக்கு வரணும்னு நான் சொல்லலை, பட் பவன் கல்யாணை ஃபாலோ பண்ணுறது நல்லது. இதெல்லாம் தான் நீங்கள் பீகார் தேர்தலை வைத்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள்.
ஸோ ஆஃப்டர் எஃபெக்டாக பிரசாந்த் கிஷோருக்கு இது எந்த மாதிரி அடிக்கும்? அவர் சொன்ன மாதிரியே ஒன்று ஸ்கை இல்லைனா ஃப்ளோர் அப்படின்னாரு. So if it is going to the ஃப்ளோர்ன்றதான் இங்கே வர ப்ரெடிக்ஷன்ஸ். ஸோ ஃப்ளோர் போனால் அடுத்து என்ன ஆவார்?
ஆர்எஸ்எஸ்ல யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராக வரலாம்.
ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரே ரேஞ்சுக்குள்ளேயே இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் வீச்சு தெரியும். எல்லாரும் ஒரே மாதிரி தான் சாப்பிடுவாங்க, ஆனால் பசி தெரியும். அந்த மாதிரி பிரசாந்த் கிஷோரையோ அல்லது பவானையோ பஸ்வானையோ கொண்டு வர்றதுங்கிறது வந்து பிஜேபியால் சாதாரணமாக முடிஞ்சிடும்.
பாஸ்வான்
நல்லவங்க எங்கே இருந்தாலும் அவங்கள எடுத்துக்கொள்வதுங்கிறது வந்து பிஜேபிக்கு ரொம்ப ஈஸியான விஷயம். கெட்டவங்களை எடுத்துக்கிட்டு தான் வாஷிங் மிஷின் ஏதோ கதை சொல்லுவீங்க இல்லையா? வாஷிங் மிஷின் என்ன பண்ணுவோம், அந்த துணியில் இருக்கிற அழுக்கை நீக்கிறோம். திரும்பி அந்த அழுக்கு அதே அளவில் வரணுங்கிறது உங்ககிட்ட நடத்தையை பொறுத்து தான் இருக்குது. அடுத்த முறை துவைக்கும் போது நடத்தை நல்லா இருந்ததுன்னா என்ன ஆகும், அழுக்கு குறையும். இதனால நான் வாஷிங் மிஷின் ஒத்துக்கிட்டு போயிடுவேன். ஸோ நாளைக்கு அதிசயங்கள் எது வேணாலும் நடக்கலாம். பிரசாந்த் கிஷோர் நிதிஷ்க்கு பிறகு, நிதிஷ் அதாவது நம்மக்கிட்ட ஒரு வழக்கம் இருக்குது, 60 வயசுக்கு மேலே யார் வாழ்ந்தாலும் அவன் சாகிறதுக்கு தான் வாழ்றான்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அவர் 100 வருஷம் நல்லா இருக்கட்டும், அதற்கு பிறகு அப்படின்ற அடிப்படைக்குள்ள நீங்க போனீங்கன்னா பஸ்வானோ அல்லது பிரசாந்த் கிஷோரோ பிஜேபிக்குள்ள வர்றதுல ஒன்றும் பெரிய தயக்கங்கள் இருக்காது. bjp கிட்ட தலைமை இல்லை, மாவட்டங்கள்ல வந்து பெரிய தலைவர்கள் இல்லை, அடுத்த சீஃப் மினிஸ்டருக்கான ஆள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் யதார்த்தமான உண்மை. ஆனால் யார் வக்கீலை வந்து நீதிபதினு ஆக்கின உடனே ஆள் மாறிடுவான் பாருங்க. அந்த மாதிரி பிஜேபியில வந்து யாரை முதலமைச்சர்னு சொன்னாலும் அவன் டோட்டலா ஆளு வேற மாதிரி மாறிடுவான். அதாவது அந்த பொறுப்புணர்வு வந்து டபுள் ஆயிடும். ஏன்னா அவன் காரியகர்த்தா, அவனுக்கு நல்லா தெரியும் நாளைக்கு திருப்பி நான் வந்துட்டேன்னா நான் வக்கீல் வேலையை தான் செய்யணுங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும்.
இங்க
ஸோ அதனால நீங்க கேட்ட கேள்விக்கான பதில், பஸ்வான் வருவதற்கான நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சாதி தடையா இருக்கலாம். பிரசாந்த் கிஷோருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. கண்டிப்பா அவருடைய எதிர்காலம் மோசமா இருக்காது, மேல மேல தப்பு பண்ணாத பட்சத்துல. அதாவது நிதிஷையும் திட்டுறது தேஜஸ்வியும் திட்டுறது அப்படின்னும் போது போனீங்கன்னா அரசியலுக்கு ஓகே, பட் அது பொது வாழ்க்கைக்கு நல்லதில்லை.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.